எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு அனிதா புஷ்பவனம் குப்புசாமி யூடியூப் சேனலில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. என்கிட்ட நிறைய சின்ன பொண்ணுங்க, இளம் பெண்கள், அதாவது ஃபர்ஸ்ட் டெலிவரி பார்க்குறாங்க இல்லையா, அந்த பெண்கள் கேரிங்காக இருக்கிறவங்க, அவங்க இது கேரிங் டைமில் எப்படி இருக்கணும், அப்புறம் என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது, டூஸ் டோன்ஸ் அதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க சொல்கிறது என்னன்னா, எங்களுக்கு நண்பர்கள் வட்டாரத்துலேருந்து பெரியவங்க, அப்புறம் நாலா பக்கமும் அந்த ப்ரெக்னன்சின்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப டார்ச்சருங்க. அதாவது இப்படி உட்காரக்கூடாது, அப்படி உட்காரக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நமக்கு என்ன சிம்டம்ஸ் காமிக்கும், அந்த பீரியட்ஸ் தள்ளி போகும், அப்புறம் என்ன ஆகும், கொஞ்சம் அப்படியே டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தூக்கம் வர ஆரம்பிக்கும், அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா மசக்க வர ஆரம்பிச்சிடும், அது வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிடும், தலை சுத்த ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்து சிம்டம்ஸ் காமிக்கும். அப்படி காமிச்சதுன்னா உடனே டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணுங்க. கன்சல்ட் பண்ணி டாக்டர் அட்வைஸ் என்ன சொல்கிறாங்களோ அதன்படி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. டாக்டர் உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அயன் டேப்லெட்ஸும் ஃபோலிக் டேப்லெட்ஸும் எழுதி கொடுப்பாங்க. இது எதுக்குன்னா இந்த பெண்ணுடைய கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ராங் பண்ணும். அது தவிர பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே அந்த குழந்தைக்கு மூளை வளர்ச்சி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதுல என்னன்னா நமக்கு முதல் மூன்று மாசம் ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்கணுங்க. ஏன்னா குழந்தை வளர்றது புள்ளி மாதிரி ஆரம்பிக்கும். அந்த மூணு மாசத்துல பாத்தீங்கன்னா சின்ன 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 சின்னதா வளர்ந்து, அதான் இவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கும். அதுக்கே பாத்தீங்கன்னா குட்டி குட்டி குட்டியா கண்ணு வந்து மொட்டு மாதிரி இருக்கும், திறந்திருக்காது, மொட்டு மாதிரி இருக்கும். அப்புறம் எல்லா ஆர்கன்ஸ் வந்து முளைச்சிருக்கும், கை காலெல்லாம் இத்து தூண்டு இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். அந்த மாதிரி முதல் மூணு மாசம் வந்துடுது. அந்த மொதல் மூணு மாதம் வந்து கணவர்கிட்டேருந்து மனைவி வந்து கொஞ்சம் தள்ளியே இருக்கணும். ஏன்னா அந்த கரு வந்து ஸ்ட்ராங் ஆகணும். அதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பெரியவங்கெல்லாம் இப்போ கூட சொல்லுவாங்க, மூணு மாதம் வரைக்கும் வெளியில யாருக்கும் சொல்லக்கூடாது. இதுல என்னன்னா உங்களுக்கு ஒரு சிலருக்கு வாந்தி வராது, மசக்க இருக்காது, ஒன்றும் இருக்காது, ஆஸ் யூஷுவல் கேஷுவலாக இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ப்ரெக்னென்சி ஆனது கூட தெரியாமல் இருப்பாங்க. பட் என்னைக்கு உங்களுக்கு டேட் தள்ளி போயிருக்குன்னு தெரியுதோ அப்போ வந்து கொஞ்சம் நீங்கள் டெஸ்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக டெஸ்ட் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மசக்க வாந்தி அதெல்லாம் வருது இல்லையா, அவங்க எல்லாம் தண்ணி குடிச்சா கூட வாந்தி வரும். அங்கே சோறு பொங்கிட்டு இருக்கும், இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அத்தனை காலம் வந்து அந்த சோறு வந்து ஏங்குவோம் சாப்பிட்றதுக்கு, பசிக்கும் போதெல்லாம் பசிக்கும். ஆனால் அது அந்த கஞ்சி வாசனை பார்த்தாலே இரிட்டேட்டாக இருக்கும் ரொம்ப. எதுவுமே நமக்கு பிடிச்ச குழம்பே ஆகட்டுமே அவ்வளோ விரும்பி சாப்பிட்ருப்போம், அதெல்லாம் பார்த்தா வெறுப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்கும், சாப்பிட பிடிக்காது, ஒமட்டலாக இருக்கும், தண்ணி குடிச்சா கூட வாந்தியாக வரும், தலை சுத்தலாக இருக்கும். அதாவது தன்னை அறியாமலேயே தூங்கிக்கிட்டே இருப்போம். ஏன்னா உடம்புல தெம்பு இருந்தா தானே. அதுக்காக என்ன சொல்கிறேன், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம அது இருக்கேன்னு சொல்லிட்டு வாந்தி வந்துருமே, கஷ்டப்பட்ட என்ன எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, சாப்பிடாம இருக்காதீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக லிக்விட் ஏதாவது கொஞ்சம் புளிப்பு கேட்கும் அந்த நேரத்துல எல்லாம். அதனால மாங்காய் பிடிக்குதா மாங்காய் சாப்பிடுங்க, இல்லை மேங்கோ ஜூஸ் பிடிக்குதா மேங்கோ ஜூஸ் சாப்பிடலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது ஜூஸாவோ இல்லை காய்கறியாவோ ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். வந்தாலும் வெளியில் வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வாந்தி எடுக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எடுக்காதீங்க. அதுவும் பார்த்துக்கணும். ரொம்ப கேஷுவலாக ரொம்ப ஜாலியாக நீங்கள் வாந்தி கூட எடுக்கலாம். எடுக்க முடியுமானா எடுக்க முடியும். அந்த அழுத்தத்தை வந்து வயிற்றுல கொடுக்காம இந்த நெஞ்சிலிருந்து நீங்கள் வச்சு அப்படி எடுக்க முடியும் தாராளமாக. அப்போ அவங்க வாந்தி எடுக்கும்போது அந்த மசக்கை பெண் வந்து வாந்தி எடுக்கும்போது என்ன பண்ணும், பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த தலையை வந்து முன்னாடி ஒரு கையும் பின்னாடி ஒரு கையும் வச்சு நல்லா அழுத்திட்டாங்கன்னா இங்கே பாரம் இறங்காது. நான் எப்படின்னா இங்கே ஒரு கை இங்கே பின்னாடி ஒரு கை வச்சுக்கிட்டாங்கன்னா நமக்கு வந்து அந்த ஸ்ட்ரெயின் தெரியாது. அதற்கு பிறகு குழந்தையின் வளர்ச்சி எப்படின்னா நல்ல ஆர்கன்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆயிரும். கண்ணு முழிச்சுக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த த ஃபோர்த் மந்த் ஃபிஃப்த் மந்த் எல்லாம் கண் ஆல்மோஸ்ட் விரிஞ்சு எல்லா நரம்புகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிரும். கை காலெல்லாம் நல்லா முளைச்சிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாதத்துலேருந்தே குழந்தை உதைக்கவே ஆரம்பிச்சிரும். நமக்கு மூவ் பண்ணும், அப்படி எல்லாம் மூவ் பண்ணிட்டு வரும். அந்த ஃபீலிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த நேரத்தில் ஒவ்வொரு பெண்ணுக்கும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் அதெல்லாம். அப்போ என்ன பண்ணுவோம், அந்த குழந்தைய தொட்டு நம்ம பேசணும், தொட்டு பேசணும், நல்ல பாடல்கள் கேட்கணும். அது வந்து என்னென்னா அது எல்லாமே கேட்கக்கூடிய தன்மை அப்போவே வந்துடும். அதனால் நம்ம வந்து அதுகிட்ட சாப்பிட்றியா, உதைக்கிறியா, என்ன பண்ணுற நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். அதே போல் தகப்பனுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சியில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை ஒரு தடவை இப்படி கிக் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்போவும் உங்களுக்கு மசக்கை தொடங்க இருந்ததுன்னா அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் நீங்கள் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருங்க. என்னென்ன ச பிடிக்குதோ சாப்பிடுங்க. என்னைக்கு கன்சீவ் ஆயிருக்காங்கன்னு தெரிஞ்சாங்களோ அந்த டே ஃபர்ஸ்ட்லேருந்தே அவங்க வந்து அன்னாசி பழம் சாப்பிடக்கூடாது, எள்ளு சாப்பிடக்கூடாது, முந்திரி பருப்பு சாப்பிடக்கூடாது, அப்புறம் வந்து உங்களுக்கு பப்பாயா சாப்பிடக்கூடாது. அப்புறம் பலாப்பழம், அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பலாப்பழம் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குங்க. அந்த பலாப்பழம் எல்லாம் சாப்பிடக்கூடாது. சூடு கொஞ்ச நாளைக்கு அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா சாப்பிடலாம் நீங்கள். அப்புறம் முக்கியமானது ஃப்ரைட் ஐட்டம் சாப்பிடக்கூடாதுங்க, ஜங்க் ஃபுட்ஸ் சாப்பிடக்கூடாது. அந்த நேரத்தில் அதெல்லாம் தான் சாப்பிட தோணும். எது இருந்தாலும் சரி அளவாக கொஞ்சம் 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 வேணால் எடுத்துக்கலாம். பட் இதெல்லாம் வந்து ரொம்ப எடுத்துக்காதீங்க. குழந்தைக்கு வந்து அந்த முடி வளர்ச்சியெல்லாம் தடைபடும். ஏன்னா அந்த ஆர்கன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, நல்லா டெவலப் ஆகணும். நம்ம காய்கறிகள், கீரைகள், பழங்கள், அப்புறம் வந்து முட்டை, பால் இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதில் நான்வெஜ் சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதாவது டீப் ஃப்ரை இல்லாமல் பார்த்துக்கோங்க இது இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்த த்ரீ மந்த்ஸ் இருக்கு இல்லையா, அடுத்தது உங்களுக்கு செவன் எயிட் நைன் டென் அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நமக்கு. ஏழாம் மாதம் கூட பரவாயில்லைங்க, எட்டாம் மாதம் கொஞ்சம் நமக்கு என்ன மூச்சு விடுறதுக்கே ரொம்ப திணறலாக இருக்கும். நமக்கே வந்து ஒரு மாதிரி அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவோம், தூக்கம் வராது. ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதம்லாம் கேட்கவே வேண்டாம், நமக்கு தூக்கமே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாஞ்சு படுக்க முடியாது. இந்த பக்கமாகட்டும் ரைட் ஆகட்டும் லெஃப்ட் ஆகட்டும் சாஞ்சு படுக்க முடியாது. ஏன்னா அந்த குழந்தை வந்து வயிறு இடிக்கும். அப்படி அந்த குழந்தை வந்து வயிற்றுல சுத்தணும் இல்லையா, அதுக்காக ரொம்ப சாஞ்சு படுக்கக்கூடாது, படுக்கவும் முடியாது.
சரி, ரொம்ப முதுகு வலிக்குதேன்னு சொல்லிட்டு மல்லாக்க படுக்கலான்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே டேஞ்சருங்க. மல்லாக்க ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே படுக்கவே படுக்காதீங்க. ஏன்னா நமக்கு அப்படி இருந்துச்சுன்னா ஈஸி சேர் ஏதாவது வாங்கி வச்சு ஸ்ட்ரெயிட்டாக வேணா உக்காந்துக்கலாம். அந்த ஈஸி சேரும் ரொம்ப சாயக்கூடாது. ஏன்னா அது எந்திரிக்கும் போது ரொம்ப கஷ்டம், அது ரொம்ப பலம் கொடுத்து எந்திரிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால ரொம்ப டேஞ்சர். அதனால மல்லாக்க படுக்கவே படுக்காதீங்க. அந்த என்ன சொல்லுவாங்க, ஒரு சிலருக்கு மூச்சு இந்த குடல் வந்து ஏறிக்கும்பாங்க, எல்லாத்தையும் அந்த தலை சுத்திக்கும் அந்த தொப்புள் கொடி குழந்தைக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வேண்டாம், அது பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம ட்ராவல் வந்து எப்போ டே ஃபர்ஸ்ட்ல இருந்தேங்க, அதாவது கன்சீவ் ஆயிருக்கோம்னு தெரிஞ்சதுலேருந்தே ட்ராவல் பண்ணவே கூடாது. ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ்னா நோ ட்ராவல், எதுலேயும் ட்ராவல் பண்ணக்கூடாது. அதுவும் பார்த்தீங்கன்னா டூ வீலர்னா வேண்டவே வேண்டாம், ஃபோர் வீலரும் வேண்டாம். ஏன்னா ரோடெல்லாம் இப்போது கரடு முரடாக தான் இருக்குது, அதுவும் வேண்டாம். ட்ராவல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போகணுமே, அப்புறம் எப்படி தான் ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது என்ன பண்ணுங்க, ட்ரெயினில் இல்லை ரொம்ப ஜாக்கிரதையாக அழுக்காமல் குலுக்காமல் போகிற மாதிரி இருக்கிறது வழிப்பாதை எடுத்து தேர்ந்தெடுக்கணும். இல்லாட்டி ட்ரெயினில் போகிறது ரொம்ப ரொம்ப உத்தமங்க. அப்புறம் இந்த கர்ப்ப காலத்தில் என்ன பண்ணணும்னா நிறைய தண்ணி குடிக்கணுங்க. ஏன்னா அந்த தண்ணி குடிக்க குடிக்க தான் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பனிக்குடம்னு சொல்லுவாங்க இல்லையா, கர்ப்பப்பை பனிக்குடம் இருக்கு இல்லையா, அதில் தண்ணி நிறையா சேரும். அந்த தண்ணி சேர்ந்தாதான் அந்த ப்ளோட் அந்த இதில் வந்து குழந்தை வந்து சுற்றுறதுக்கு நல்லா இருக்கும். அது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணும். அப்போ தான் அந்த குழந்தைக்கும் தண்ணி வேணும் இல்லையா. இதில் உங்களுக்கு பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, அதை வந்து அவள் என்ன கேட்டாலும் சாப்பிட்ற கொடுங்க, அவளுக்கு பிடிச்சமானதை செஞ்சு கொடுங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ராணி மாதிரி தான் கவனிப்பு இருக்கும் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா. ஆனால் பெரியவங்க தான் இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கிறது இல்லை. அதனால் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒரு பெண் வந்து கன்சீவ் ஆயிருக்கான்னு தெரிஞ்ச உடனே கூட்டு குடும்பம் பெரிய குடும்பமாக இருக்கும்ல, அந்த பெண்ணை வந்து உட்கார வச்சு ராணி மாதிரி பார்த்துப்பாங்க. இது வேணுமா உனக்கு, அது வேணுமான்னு எல்லா சொந்த பந்தங்கள் எல்லாம் சமைச்சிட்டு வந்து கொடுப்பாங்க. உனக்கு இது பிடிக்குமில்ல, இந்த இது சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காகனா அந்த சாப்ப அது பிடிக்கிறது வந்து இவங்களுக்கு இல்லை, இது குழந்தை உள்ள இருக்குல்ல அதுதான் கேட்குது. நம்ம என்ன சாப்பிட்றோமோ அந்த குழந்தைக்கு எல்லாமே போய் சேரும். அதனால உணவுல வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இதுல இன்னொன்று உங்களுக்கு சொல்றேன், காரம் ரொம்ப சேர்த்துக்காதீங்க. அந்த நேரத்தில் காரம் எல்லாம் கேட்க ரொம்ப காரசாரமாக சாப்பிடணும்னு தோணும். காரம் ரொம்ப சேர்க்கறதுனால குழந்தைக்கு முடி வந்து கம்மியாக முளைக்கும்னு சொல்கிறாங்க. குழந்தைக்கு முடியெல்லாம் நல்லா க்ரோத் இருக்கணும், ஆர்கன்ஸ் எல்லாம் நல்லா க்ரோத் இருக்கணும், குழந்தை அழகாக பிறக்கணும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த நல்லா பால் சாப்பிடுங்க, அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, கீரை நிறையா சாப்பிடணும், அயன் வந்து எது எதில் அதிகமாக இருக்கோ அதெல்லாம் வந்து சாப்பிடணும். அப்புறம் கால்சியம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அந்த குழந்தையுடைய போன் வளர்ச்சிக்கு கால்சியம் ரொம்ப உதவியாக இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா தான் குழந்தை ஆரோக்கியமாக ஃபுல் ஆர்கன்ஸோட பிறக்குங்க. இன்னொன்று, மனநிலை அந்த நேரத்தில் எப்படி இருக்கணும்னா மிகவும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணுங்க. அந்த கர்ப்பிணி பெண் மன சந்தோஷமாக இருக்கணும்னா கணவன் ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கணும். அந்த பெண்ணுடைய மனம் என்னைக்கும் சோர்ந்து போகாமல் கோணாமல் நடந்துக்கணும். அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் அவங்கள கொஞ்சம் அனுசரித்து மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது பார்க்கணும். நல்ல இனிமையான பாடல்கள், இந்த குத்து பாட்டெல்லாம் இல்லாமல் ரொம்ப அமைதியான பாடல்களை கேளுங்க, நல்ல கர்நாடக இசையை கேளுங்க. அதெல்லாம் ஜாலியாக கேட்கும். அதெல்லாம் உள்ளே உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் ஜாலியாக கேட்குங்க. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேங்க. ஃபோன் வந்து ரொம்ப குறைச்சலாக ப பயன்படுத்துங்க. ரொம்ப பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பயன்படுத்துங்க போதும். ஏன்னா அந்த ரேடியேஷன்ஸ் எல்லாம் போய் குழந்தைய தாக்கிட்டு குறை பிரசவம் ஆகும். அப்புறம் வந்து இந்த கருச்சிதைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஆர்கன்ஸ் வந்து ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கும். இதெல்லாம் வந்து அது கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணுங்க. இதில் நிறைய பேர் நினைப்பீங்க, நாங்கள்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோமே, ஒர்க் பண்ணுற நேரத்தில் எங்களுக்கு ஃபஸ்ட் த்ரீ மந்த்ஸ் வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்கிறீங்க, இப்படியெல்லாம் இருக்க சொல்கிறீங்க, இது முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் நினைக்கிறீங்க. உண்மைதான். அந்த நேரத்தில் ரொம்ப சங்கடமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே இருக்கிற பெண்களுக்கே ரொம்ப அவஸ்தைனா, இப்போ வே வேலைக்கு போகிறவங்க அத்தனை நாள் ஒரு வருஷம் லீவும் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு வேலையும் கிடைக்காது. அந்த மாதிரி ரெண்டும் கெட்டா நிலைமையில் இருக்கிறப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவு என்ன தெரியுமா பண்ணுங்க, இந்த அந்த லீவு எடுக்காமல் முன்னையே வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. அந்த லீவு வந்து அந்த குழந்தை வந்து பெத்த பின்னாடி ஒரு ஆறு மாதம் குழந்தைகிட்ட இருக்கிற மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லீவை முடிஞ்சளவு சேகரிச்சுட்டு வாங்க. அப்புறம் உங்களுக்கு அந்த மாதிரி இப்போ கம்ப்யூட்டரில் ஐடிலெல்லாம் வேலையில் இருக்கீங்கன்னா உங்கள் பாஸ் கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு நான் வீட்டிலிருந்தே இந்த இதெல்லாம் முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ரிக்வெஸ்ட் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த மாதிரி தருணத்தில் யாராக இருந்தாலும் மனம் இறங்கி அவங்க ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. கேட்கறதுக்கு பயந்துக்கிட்டு அப்படியே இருந்துடாதீங்க. இன்னொன்று, எப்போ குழந்தைக்காக பிளான் பண்ணுறாங்களோ அதில் பெண் ரொம்ப பயந்து போயிடுறாங்க. என்னென்னா, குழந்தைய வந்து நான் சரியாக அவ்வளோ கனமான குழந்தைய நம்மளால் சுமக்க முடியுமா, இல்லை எப்படி இருக்கும் டெலிவரி பெயின் எப்படி இருக்கும், இந்த ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னா வலிக்குமே அப்படின்ற ஒரு பயமெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. அந்த குழந்தைய சுமந்து பாருங்க, அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும், அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும், அவ்வளோ ஒரு சிறப்பான அனுபவங்க. ஆனால் என்ன தெரியுமா, இந்த பிரெக்னன்சி பற்றி இன்னொன்று சொல்லியிருக்காங்க, நாற்பது யானையை கட்டி இழுத்துடலாம், ஒரு குழந்தைய சுமக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு இதை உணர்ந்து அவங்கள சுற்றியில இருக்கிறவங்க கவனித்து அவங்கள பாதுகாப்பாக நல்லபடியாக பார்த்துக்கணும். இதில் இன்னொன்று மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முடிஞ்ச அளவு இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து ஒரு கழிச்சு படுப்பாங்க இல்லையா, அது படுத்தா குழந்தைக்கும் நல்லது தாய்க்கும் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ரத்த ஓட்டம் வந்து அப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதில் தூக்கம் குறைந்தது எட்டு மணி நேரம் கட்டாயம் தூங்கணுங்க. அதுக்கு மேலே தூக்கம் வந்துச்சுன்னா தூங்குங்க, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ தூங்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நல்லதும்பாங்க. அந்த காலத்தில் பெரியவங்க பார்த்தீங்கன்னா இந்த தூங்கிட்டு இருக்காங்க, அந்த கர்ப்பிணி பெண் தூங்கிட்டு இருக்கான்னா என்ன பண்ணுவாங்க, சத்தமில்லாமல் போக சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவு வந்து அந்த தூக்கத்தை கெடுக்காத அளவுக்கு பார்த்துப்பாங்க. ஏன்னா அந்த தூக்கம் நேரத்தில் தான் அந்த குழந்தையினுடைய ஆர்கன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது வளர்ச்சி அடையும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால அந்த தூக்கத்தை கெடுக்கக்கூடாது, தட்டி எழுப்பக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. நாளாக ஆக வந்து தாய்க்கு வந்து தூக்கம் குறைஞ்சிட்டே போகும். அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா, இரவுல நல்லா தூக்கம் வரணும்னு நமக்கு இந்த பால் கொஞ்சம் சூடாக வெது வெதுன்னு பால் குடிச்சிட்டு தூங்கினா நல்லா ஆழ்ந்த தூக்கம் வரும், நிம்மதியான தூக்கம் வரும். இன்னொன்று, தூங்குறதுக்கு முன்னாடி இளம் சூட்டு தண்ணியில் குளிச்சுட்டு தூங்கினாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்களா. அந்த பாடி பெயின் எல்லாம் போயிடும், நமக்கு வந்து நல்லா தூக்கம் வரும், ஃப்ரீயாக இருப்போம். அப்புறம் டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அடிக்கடி வந்து அவங்க எப்படி சொல்கிறாங்களோ, எப்படி சார்ட் போட்டு கொடுக்குறாங்க, ஃபுட் சார்ட் என்ன போட்டு கொடுக்குறாங்களோ அதை சாப்பிடணும். அப்புறம் வந்து அவங்க எப்பப்போ வந்து கன்சல்ட் பண்ண சொல்கிறாங்களோ அப்போ போய் பார்க்கணும். என்னென்ன டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்களோ அதெல்லாம் பார்க்கணும். இதில் முக்கியமானது ஒன்று சொல்கிறேங்க, என்ன குழந்தைன்னு தயவு செஞ்சு யாரும் பார்க்காதீங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண் பெண் எல்லா குழந்தைங்களும் சரிசமம். நமக்கு வந்து நல்ல ஆரோக்கியமாக பிறக்கணும் அந்த குழந்தை, அது மட்டும் நம்ம உறுதியாக இருக்கணும். அந்த ஆவலெல்லாம் இருக்கக்கூடாது என்ன குழந்தைன்னு சொல்லிட்டு. அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க பெரியவங்க எல்லாம், இது என்ன சின்ன சின்ன வேலை செய்ய ரொம்ப உட்காந்துட்டு இருக்கக்கூடாது, முடியலன்னா கூட பண்ணும்பாங்க. ஏன் தெரியுமா? அதெல்லாம் வந்து சுகப்பிரசவத்துக்கான வழிகளை அவங்க வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் மொதல் மூணு மாதம் பண்ணிடாதீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க இதை செய்யணும் அதை. வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டுக்கோங்களேன், அவங்க சொல்லி கொடுப்பாங்க. இது எல்லாத்தோட முக்கியமானது என்னன்னா, நம்ம தரையில் உட்காரக்கூடாது. முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா தரையில் உட்காராம மேலே உட்கார்றது பார்த்துக்கணுங்க. ஏன்னா அந்த தரையில் உட்காரும்போது பொதுவாகவே உட்காந்தா கூட சரி, பெரியவங்க நம்ம முன்னாடி உட்காந்துருக்காங்க, அவங்க முன்னாடி த எப்படி உட்கார்றது அப்படின்னு சொல்லிட்டு தரையில் உட்காந்துட்டிங்கன்னா கூட அவங்களே வேண்டாம்பாங்க, பெரியவங்களே வேண்டாம்னு சொல்லுவாங்க. கையை ஊனிக்கிட்டு நிதானமாக ஆசுவாசப்படுத்திட்டு அப்புறம் தான் எந்திரிக்கணும். இதில் வந்து ஆரம்பத்தில் வேணா உட்காரலாங்க. அந்த கணம், குழந்தை கணம் ஆக ஆக வந்து தரையில் உட்கார்றது தவிர்க்கிறது உத்தமம். கீழே உட்காந்தா கூட ஒரு மணை போட்டு உட்காருங்க. மணை போட்டு உட்காந்தோன்னா கூட நம்ம சுலபமாக எந்திரிச்சிடலாம். ஆனால் வந்து வெறும் தரையில் உட்காந்தோன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். உட்காந்தா கூட சடார்னு எந்திரிச்சிடாதீங்க. இந்த பக்கம் படுத்துட்டு நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னா இந்த பக்கம் திரும்பி படுக்கணும்னா என்ன பண்ணுவோம், நமக்கு மாதம் ஆக ஆக அந்த ஏழு மாதத்துலேருந்து எட்டு மாதத்துலேருந்தே என்ன பண்ணுவோம், படுத்திருக்கோம்னா இப்படி கை பெட்டில் இப்படி கையை வச்சுக்கிட்டு எழுந்திரிச்சு உட்காந்து நல்லா மூச்சை இழுத்து நிறுத்திட்டு அப்புறம் வந்து திரும்பி இப்படி படுக்கணும். அதே போல் இங்கே உங்களுக்கு டயர்ட் ஆயிடுச்சு, இப்படி எழுந்து உட்காந்து இப்படி திருப்பி படுக்கணும்னா அதே மாதிரி தான் எழுந்து உட்காந்துட்டு திரும்ப இப்படி படுக்கணும். அந்த மாதிரிலாம் பார்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு எட்டாம் மாதம் ஏழாம் மாதத்துலலாம் ஒரு சிலருக்கு கால் வந்து ரொம்ப வீங்கி இருக்கும். அப்படி இருக்கும்போது காலுக்கு வந்து தலகாணி ரெண்டு எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டு படுக்கலாங்க. அப்புறம் தலையணை கூட நம்ம தலைக்கு வச்சுக்கிறது ரொம்ப சாஃப்டாக இருக்கிறது பார்த்துக்கணும். சுத்தமாக இருக்கணும் தலையணை. நம்ம சுவாசிக்கிற காற்றுல எந்த அசுத்தமும் இருக்காமல் நம்ம சுற்றிலும் சுத்தமாக க்ளீனாக வச்சுக்கிறது பார்த்துக்கணுங்க.
அப்புறம் இந்த கால் வீக்கத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, பார்லி தண்ணி வச்சு குடிச்சின்னா கால் வீக்கம்லாம் போயிரும்னு சொல்லிட்டு, அதனால் அடிக்கடி பார்லி தண்ணி வச்சு குடிங்க. இப்போது இந்த ப்ரெக்னன்சி டயத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தைராய்டு இருக்கிறது இல்லை சுகர் இருக்கிறதெல்லாம் வரும் திடீர்னு. அதை பார்த்து பயந்துராதீங்க. எனக்கு கூட அப்படி தான் இருந்துச்சு. சுகர் லெவல் வந்து கொஞ்சம் கூட இருந்தது, தைராய்டு எல்லாம் காமிச்சது, சிம்டம்ஸ் எல்லாம் காமிச்சது. அதை பார்த்து பயப்படாதீங்க. எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்கும், முன்ன பின்ன இருக்கும். அதை பார்த்து பயந்துராதீங்க. எனக்கு தெரிஞ்சது ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இன்னும் வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு நிறைய தெரிஞ்சுக்கோங்க. சரி, அடுத்த எபிசோட்ல வேற ஒரு தலைப்போட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.